கோவையில் பேரின்ப பெருவிழா ஏப்ரல் 30ஆம் தேதி துவங்கி மே மாதம் 4ஆம் தேதி வரை என 5 நாட்கள் நடைபெற உள்ளதாக விழா ஏற்பாட்டாளர்கள் பேட்டி. கோவையில் வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி துவங்கி மே 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள பேரின்ப பெருவிழாவில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற இருப்பதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக பேரின்ப பெருவிழா எனும் கிறிஸ்துவ ஆராதனை நிகழ்ச்சியை அதன் தலைவர் ஜவஹர் சாமுவேல் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான பேரின்ப பெருவிழா வரும் 30ஆம் தேதி துவங்கி மே மாதம் 4ஆம் தேதி வரை 5 நாட்கள் கூட்செட் சாலை சிஎஸ்ஐ பள்ளி மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கோவை பேரின்ப பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையில் கிறிஸ்தவ விழாவாக நடைபெறுவதாக தெரிவித்தார். இதில் அனைத்து கிறிஸ்தவர்கள் வேறுபாடின்றி கலந்து கொள்வதாக கூறிய அவர், சுமார் 20,000 பேர் வரை இதில் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். பேரின்ப பெருவிழா என இயேசுவை போற்றும் ஒரு கிறிஸ்தவ விழாவாக நடைபெறவுள்ள இதில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் இடம்பெறும் என அவர் கூறினார். மேலும் நிகழ்ச்சிக்கு வருபவர்களுக்கு தேவையான பார்க்கிங் வசதி, அமர்வதற்கான இருக்கைகள், மருத்துவ வசதி என அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது டேனியல் ஜவஹர் சாமுவேல் மற்றும் பிஷப் பெக்சல் ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரெவரண்ட் டாக்டர் ஜவஹர் சாமுவேல், இது என்னுடைய மகன் டாக்டர் டேனியல், இது என்னுடைய மருமகன் பிஷப்பாக இருக்கிறவர் டாக்டர் பெக்சல். இதில் இந்த ஏப்ரல் மாதம்
30.
30லிருந்து மே மாதம் 4 முடிய மாலை 6 மணிக்கு கோவை பேரின்ப பெருவிழா கடந்த 35 வருடங்களுக்கு மேலே நடக்குது. அது இந்த வருடம் சிஎஸ்ஐ மைதானத்தில் குட்ஷெட் ரோடுக்கு பின்னால் நடக்கிறது. அதில் ஜாதி மத இன வேறுபாடின்றி ஜனங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பெற்று போங்க. நிகர எல்லாம் உங்க குடும்பம் சமாதானத்தோடு இருக்க
அங்கே எல்லா பாதுகாப்பு வசதி,
எல்லா வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் இருக்கு.
மருத்துவ பாதுகாப்பு,
மருத்துவ பாதுகாப்பு, அப்புறம் தண்ணீர், கேன்டீன் வசதி எல்லாம் செய்திருக்கிறாங்க.
முக்கியமாக அந்த அந்த சூழ்நிலையை பாதுகாக்கிற ஆண்கள் பெண்கள் அவங்கள பாதுகாக்கிற எல்லாம்.
ஆமா, பெண்கள் ஆண்கள் இவர்களை பாதுகாக்கும் வண்ணமாக சரியா காவல்துறையுடைய ஆலோசனையின் பிரகாரம் எல்லாம் செய்திருக்கோம். வாங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க. God bless you.
எவ்வளவு பேர் கலந்துக்க
இதுல 10,000த்திலிருந்து 20,000 முடிய ஜனங்கள் கலந்து கொள்ளுவாங்க. அதற்கு வேண்டிய எல்லா வசதிகளும் அங்க செய்து வைக்கப்பட்டிருக்கு.
தினமும் 20,000 பேருமே இல்லை, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பேர்?
இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க.
மொத்தமாவே இந்த 6 நாட்கள்ல 20 5 நாட்கள் 20,000 பேர் கலந்து.
5 நாட்கள். 5 நாட்கள்ல. ஆமா, இருக்கும். கடைசி 2 நாள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
அதை பாதுகாக்கிறதுக்கு, வழி அமைக்கிறதுக்கு எல்லா வாலண்டியர்ஸும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கும் நாங்கள் வாலண்டியர்ஸும் செக்யூரிட்டிஸும் வைத்திருக்கிறோம்.
ஆமா, பல வெளியூர்ல இருந்து வர்ற மக்கள் பஸ்ஸஸ்ல வருவாங்க, வேன்ல வருவாங்க. அதுக்கு போலீஸ் பர்மிஷனோட அந்த குட்ஷெட் ஓரமா நிறுத்துவதற்கு அதையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.